Devayani ராஜகுமாரன் இணையரின் மூத்த மகள் இனியா குறித்த சிறப்பு பதிவிது. இனியாவின் தற்போதைய வயது பத்தொன்பது. இவர் இரண்டாம் ஆண்டு விசுவல் கம்யூனிகேஷன் படித்து வருகிறார்.
நீ இங்கு சுகமே, நான் அங்கு சுகமா, நலம் நலம் அறியா.
சிறு வயது முதல் கராத்தே பயின்று வரும் இனியா கிட்டார் வாசிப்பதிலும் வல்லவர். ஏ ஆர் ரஹ்மான் நடத்தும் இசைப்பள்ளியில் இசை பயின்று வருகிறார்.
இளம் பிறையினை இதழிடையினில் யார் சூட்டினார்?
நடனம், நடிப்பு போன்றவற்றில் ஆர்வமுள்ள இனியா சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்று வருகிறார். மயில் போல பொண்ணு ஒண்ணு என்ற பாடலை பாடி சரிகமப நிகழ்ச்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அறிமுகச் சுற்றில் இனியா ஆனந்தம் படத்தில் இடம்பெற்ற பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன் என்ற பாடலை பாடினார்.
பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம். புல்லாங்குழி
மேடை தோற்றம், உடை, நடந்து கொள்ளும் பண்பு, உடல் மொழி ஆகியவற்றில் கண்ணியத்தை கடைபிடித்து வருகிறார் இனியா.
இரவில் ஒரு நாள் பௌர்ணமி பார்த்தேன் ஒற்றை நாணயம்.
அம்மா அப்பாவின் திரையுலக செல்வாக்கை பயன்படுத்தாமல் தன் சொந்த முயற்சியில் வெற்றி பெற முன்னெடுப்புகளை எடுத்து வரும் இனியாவை இசையன்பர்கள் சார்பாக வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டு எந்த அன்பு சேர்ந்திருக்கும்.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு.
தங்க ஆபரணம் ஒன்றும் தேவையில்லை, இந்த நாணயம் போதாதா?
நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.